மற்றவன்ட்டு போய் இது மாதிரி அகத்தீசனை பூஜை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுவான். அவன் சொல்லுவான், உனக்கு இது நீ பூஜை செஞ்சு உனக்கு என்ன லாபம்? எடுத்த உடனே கேட்பான், எடுத்து பத்து வருஷம் பூஜை செஞ்சியா, நீ என்ன கோடீஸ்வரன் ஆட்டனா? அவன் சொல்லுவான், நீ நீ கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு அவங்க பார்த்தா கோடீஸ்வரன் இருந்தவன் கை கால் வராமல் கட்டில் கிடக்காம தேனா. கோடீஸ்வரனாக விட சிறந்த குணவனாகணும். இப்போ கடை அகத்தீசனை பூஜை உடனே பயன் கிடைக்குமான்னு சொல்லுவான். அது முடியவே முடியாது. அவங்கெல்லாம் அவங்க வந்து அவ்வளவு லகுவாக இது பண்ண மாட்டாங்க. அகத்தீசன் பூஜை செஞ்சோம் உடனே நம்மளுக்கு பயன் கிடைக்குமான்னு கேட்போம். நிச்சயம் கிடைக்காது. அதெல்லாம் அப்படியெல்லாம் அவங்க அவ்வளோ ஏமாளி இல்லை. பெரிய பெரியவங்க அவங்கள நாமத்தை சொல்லவே வாய்ப்பு தந்ததே பெருசு. அவோ மகத்தீசான்னு சொன்னால் ஈரோடு பதினாலு லோகமும் அந்த ஒளி பாடுறான், அவ்வளோ வல்லமுள்ள ஆசான். முன்ன ஒரு நாமத்தை சொல்ல வச்சானே அதுவே பெருசு தான். நீ இதனால ஒரு சிறு தெய்வத்தை வணங்கின, சிறு தெய்வத்தை வணங்கிட்டு வந்த உனக்கு அகத்தீச நாமத்தை சொல்ல வாய்ப்பு கிடைச்சல்லவா, அதுவே நூறு ஜென்மம் புண்ணியம் செஞ்சிருக்கணும். சாதாரண விஷயம் இல்லை. அவங்களாம் பெரியவங்க, நாமத்தை சொல்லவே அனுமதிக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஆசானை பேர் சொல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கல, செய்து பார், பயன் பயனை பயனை எதிர்பார். நிச்சயம் அவங்க அவங்க அவங்களாம் ஆரம்பத்தில் இருந்த நிலைக்கு நிலை உயர்ந்திருக்கும். ஆரம்பத்தில் இருந்த நிலையை விட இப்போ ஒரு தெளிவு இருக்கும். இவன் சொல்லுவான், இவன் கும்பு வணங்கினது பூஜை செய்தது ஒரு சிறிது தான், மிகப்பெரிய எதிர்ப்புகள், மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் நிறைய வரணும்னு நினைப்பான். அவர்கள் தான் விரக்தி அடைவார்கள். நல்வனை இருந்தால் அவர்களுக்கு இதுக்கு நல்லபடி அமையும். தீவினை மிகுந்திருந்தால் அவன் கேட்க மாட்டான். இருந்தாலும் அவனுக்கு சொல்ல வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்குது. ஆக ஆரம்ப ஆரம்ப நிலையில் உள்ளவர்களுக்கு நிச்சயமாக உடனே ஆதாயம் கிடைக்காதுன்னு தெரியும். இருந்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்கணும்.